ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க இன்னைக்கு வந்து ஒரு நியூ ட்ராமா தான் பார்க்க போகிறோம் இது சரியான சைக்கோ த்ரில்லர் அண்ட் ஹாரர் த்ரில்லர்னு சொல்லாம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது கட்டாயப்படுத்தி நம்ம ஹீரோயினை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்மளோட ஹீரோ பண்ணுற கொடுமைகளை தான் இந்த ட்ராமாவில் பார்க்க போகிறோம் சரி லீட் பண்ணாமல் வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம் ஸ்டார்டிங்ஸ் இல்லையே கல்யாணம் ஆக போகிற நம்மளோட ஹீரோயினை தான் காட்டுறாங்க அப்பயே வந்து பார்க்கவே பிரித்தியா கல்யாண குளத்தில் ரொம்ப அழகாக இருக்கா அப்போ அவளை அவளோட அன்னிக்காரி வந்து கூட்டிகிட்டு போய் அவள் வந்து ஏற்கனவே ஒரு பையனை காதலிச்சிருப்பா போல அதனோட நினைவுகளாக நிறைய ஃபோட்டோஸ் லெட்டர்ஸ் அந்த மாதிரி எல்லாமே வந்து வச்சிருப்பா இதெல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு உனக்கு கல்யாணம் ஆக போகுது இந்த கருமத்தெல்லாம் உடனே வந்து உன் கையாலையே எரி அப்படிங்கிற மாதிரி கட்டாயப்படுத்துறாங்க இவள் ரொம்பவே கஷ்டமா இருக்கு அலரா என்னால முடியாது நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு உனக்கு கல்யாணம் ஆக போகுது நீ புது வாழ்க்கையில அடி எடுத்து வைக்க போற அப்படி இருக்கும்போது இவனை நீ நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இது வந்து உனோட வரிகால பொருஷனுக்கு நீ பண்ற துரோகம் இல்லையா இப்பவே பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவளோட கையாலையே அவளோட எக்ஸ் லவரோட போட்டோஸ் எல்லாத்தையுமே வந்து கையால எரிக்க வைக்கிறாங்க அவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு ரொம்பவே வந்து கதறி கதறி அலரா இங்க அப்படியே நம்மளோட ஹீரோவதை காட்ட ரொம்பவே மாசா வந்து என்ட்ரி கொடுக்குறான் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லிட்டு டான்ஸ்ல ஆடிட்டு இருக்கும்போது ஒரு ஆளு வந்து தெரியாம தான் வந்து அவன் மேல தண்ணிய தூக்கி ஊத்திடுமா இதை பார்த்து நம்மளோட சைகோ ஹீரோ சும்மர் பண்ணா என்ன உடனே கோவத்துல அவன பிடிச்சி நல்ல நாலு ஆறு அறையிறான் எதுக்கிட்ட அப்படி பண்ண அப்படிங்கற மாதிரி அந்த ஆளு ரொம்பவே கெஞ்சிரான் மன்னிச்சிருங்கன்னு நம்ம சைக்கோ ஹீரோ அதெல்லாம் கேட்பானா அவனை போட்டு நல்லா வெளுத்து வாங்கிட்டு இருக்க அப்ப நம்மளோட ஹீரோயினுடைய என்ட்ரி அவ அழகா நடந்து வரதை பார்த்து அவளை மயங்கி அவளையே பார்த்துட்டு இருக்கான் அப்போ ஹீரோவோட அப்பாவும் சரியான பணக்காரன் போல பணக்கார பாரதிமுறை வந்து எப்படி காட்டுறான் அப்படின்னா தன்னோட வருங்கால மருமக சும்மா தரையில நடக்க கூடாதாமா நிறைய பணத்தை எடுத்துட்டு வந்து அது தரையில போட்டு நீ இது மேல நடமா நீ இந்த வீட்டு மருமக அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவளுக்கு ஒரு மாதிரியா இருக்கு நம்மளோட ஹீரோ ரொம்பவே வந்து சிரிச்சுக்கிட்டு பார்த்துட்டு இருக்கா அவன் நடக்க போறத இவளுக்கு வந்து என்னடா அது இப்படிலாம் பண்றாங்களே அப்படின்னு யோசிச்சுட்டு பணத்து மேல நடக்காம தரையில நடந்து வரா இதை பாக்குற நான் அந்த ஹீரோவோட அப்பாக்கும் சரி நம்மளோட சைக்கோ ஹீரோக்கும் சரி ரொம்பவே கோபம் வருது அந்த ஊர் மக்கள் எல்லாமே ரொம்பவே ஓவரா பேச ஆரம்பிக்கிறாங்க கல்யாணமே அவல அதுக்குள்ள இவங்களோட வருங்கால மருமக நம்ம பெரிய ஐயாவோட பேச்சு கேட்கவே மாட்டாளே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேச இதை கேட்கும் போது அவருக்கு இன்னும் கொஞ்சம் கோவம் வருது ஹீரோ கையெல்லாம் முறுக்கிட்டு அப்படியே கோவத்தை வெளிக்காட்டுறான் அந்த நேரத்துல என்ன நினைச்சாரு தெரியல நம்மளோட ஹீரோவோட அப்பா உடனே வந்து சிரிக்க ஆரம்பிக்கிறாரு என்னோட மருமக படத்து மேல ரொம்பவே மதிப்பு வச்சிருக்கா அதனாலதான் அப்படி பண்ணல இந்த மாதிரி மருமக தான் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி பல்டி அடிச்சிடுறாரு அதோட நம்ம ஹீரோக்கு ரொம்பவே சந்தோஷம் ஆயிடுது சரினு சொல்லிட்டு மனமேடியில உட்கார வைக்கிறாங்க என்னதான் நம்மளோட சைக்கோ ஹீரோவாவை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டாலும் அவளுக்கு வந்து அந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட விருப்பமே இருந்திருக்காது இப்ப வரைக்கும் அவளோட முன்னாள் காதலன்னு கூட அவ எப்படி எல்லாம் இருந்தான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மெமரிஸையும் நினைச்சு பார்த்துட்டு இருப்பா அதுல அவ என்ன சொல்லியிருப்பானா நம்ம ரெண்டு பேரும் கண்டிப்பா கல்யாணம் பண்ணி போகணும் நான் ராணி மாதிரி பாத்துருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்திருப்பான் அவங்க ரெண்டு பேரும் ஜாலியா வந்து விளையாண்டுட்டு அர்த்த அடிச்சிட்டு இந்த மாதிரி எல்லாம் இருந்திருப்பாங்க அந்த ஸ்வீட் மெமரிஸ் எல்லாம் நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கா ஐயர் மந்திரத்தை சொல்ல நம்மளோட சைக்கோ ஹீரோவும் தாலியை கட்டிடுறான் ஆனா குங்குமம் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வித்தியாசமான வேலை பண்றான் தக்குன்னு துப்பாக்கி எடுத்து மேல வந்து சுட்டிக்கிட்டு ஒவ்வொரு தடவை குங்குமம் கோமத்தை தூக்கி வைக்கிறான் இத பார்த்து நம்மளோட ஹீரோயின் அப்படியே அதிர்ந்து தான் போறா என்னடா அது இப்படி மோசமா இருக்கானே இவன் கூட நம்ம எப்படி வந்து வாழ போறோம் அப்படிங்கற மாதிரி எல்லாம் பயந்துகிட்டு பாத்துட்டு இருக்கா ஒரு வழியா கல்யாணம் முடிஞ்சு நம்மளோட ஹீரோயின் வந்து அவ குடும்பத்திட்ட எல்லாம் அழுதிகிட்டே விடை அப்படியே வந்து கார்ல போயிட்டு இருக்கா நம்மளோட ஹீரோ ரொம்ப ரொமான்டிக்கா அவள்கிட்ட பேசிட்டு வரா அவளை கையெல்லாம் டச் பண்ணிட்டு அப்படியே ரொமான்டிக்கா பேசிட்டு இருக்கும் போது டக்குன்னு கார் வந்து பஞ்சர் ஆயிடுது அந்த நேரத்துல வேற வழி இல்லாம போய் வெளியில போறாங்க அங்க வந்து ஒரு பெரிய மரம் இருக்கு அந்த மரத்துக்கிட்டே அவங்க போகணும் அப்படிங்கிற அதிகமாக தான் இருக்குது ஏன்னா காலங்காலமாக நிறைய அமானுஷிய ஆன்மாக்கள் பேய்கள் எது இருந்தாலும் இந்த மரத்தில் தான் அதை வந்து அடைச்சி வைப்பாங்களாம் நிறைய தாயத்தெல்லாம் கட்டி மந்திரிச்சு வச்சுருக்காங்க அந்த மரத்தில் இந்த கட்டுக்கதையெல்லாம் நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதை எல்லாத்தையுமே ஹீரோ சொல்லி இருக்கான் ஆனால் ஹீரோயின் வந்து ஆனால் ஊர் உலகத்தில் எல்லாருமே வந்து அப்படி தானே சொல்லிகிட்டு இருக்காங்க இது எப்படி நீங்கள் நம்பாமல் இருப்பீங்க நம்ம இங்கே இருக்க வேணாம் வாங்க போகலாம் அப்படின்னு அவள் சொல்ல நானும் நம்ப மாட்டேன் உன் புருஷன் ரொம்பவே தைரியசாலி இவள் பார்க்குறியா நான் என்ன பண்ண போறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவள் பக்கத்தில் இருந்து டக்குன்னு ஒரு கத்தி எடுத்து உருவுறா அவ பயப்படுறா என்ன பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த மரத்தை கிட்ட போய் அந்த மந்திரிச்ச தாயத்து எல்லாத்தையுமே கத்தியால வச்சு கட் பண்றா அவன் கத்துறா தயவு செஞ்சு இப்படி பண்ணாதீங்க பெரிய பிரச்சனையா ஆயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் முடியாது நான் பண்ற பாரு அப்படின்னு சொல்லிட்டு பண்றா அங்க இந்த மாதிரி பண்ண பண்ணா அங்க அமானுஷியமா நிறைய விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குது காத்து பலமா அடிக்குது அங்க இருக்கிற கிளைகள் இலைகள் எல்லாமே பறக்க ஆரம்பிக்குது இவளுக்கு ரொம்பவே பயமா இருக்கு ஒரு கட்டத்துல அந்த கத்தியை வச்சு அந்த தாயத்து எல்லாத்தையுமே வந்து அவன் வந்து அறுத்து போட்டுறான் பாத்தியா நான் அறுத்துட்டு பிசாசிட்ட எந்த பெரியும் இல்ல பிசாசு இல்ல அப்படிங்கிற மாதிரி இவ சிரிச்சுட்டே சொல்ல அப்ப மேல இருந்து ஒரு கீழே உடைஞ்சு அவ மேலேயே விட வருது ஜஸ்ட் மிஸ் நம்மளோட ஹீரோ வந்து தப்பிச்சிடறான் உடனே இவ பதறான் என்னங்க என்ன ஆச்சு ஒண்ணு இல்ல இல்ல சொல்லிட்டு இல்ல இல்ல ஒண்ணு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இவனும் சொல்றான் எப்ப வந்து அந்த தாயத்தெல்லாம் இவன் அறுத்தானோ அப்பவே ஒரு ஆன்மா வந்து வெளிவர மாதிரி காட்டுறாங்க அதோட பலமா காத்தடிக்கதை பார்த்துட்டு சரி சரி வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் கையை பிடிச்சி அவன் வந்து கூட்டிட்டு போறான் அப்ப ஹீரோயினோட கொலுசு வந்து அங்கேயே விழுந்துடுது அவன் காலில் போயிட்டு இருக்கிறத இங்க வந்து ஒரு ஆன்மா வந்து பார்த்துட்டு அந்த கொலுசு அப்படியே எடுத்துட்டு அந்த காரையே வந்து பார்த்துட்டு இருக்கு இது ரொம்பவே மர்மமா இருக்குல்ல ஆமாங்க யார் அந்த ஆத்மா எதுக்கு வந்து ஹீரோ ஹீரோயினை இப்படி பார்த்துட்டு இருக்கு இந்த ஆன்மா அவங்க ரெண்டு பேரையும் சும்மா விடுமா அவங்க கூடயே டிராவல் பண்ணுமா இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் இருக்குல்ல எல்லாத்தையும் என் கூட சேர்ந்து இந்த ட்ராமாவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அதோட வந்து தாராவை கூட்டிட்டு நம்ம சைக்கோ ஹீரோ வந்து கார்ல வந்துட்டு இருக்கான் அவன் ஃப்ரெண்டு ஒருத்தவன்ட்டு ரொம்ப வந்து அழகா வர்ணிச்சு பேசிட்டு இருக்கான் தான் பொண்டாட்டி கண்ணு அப்படி இருக்கு மூக்கு முந்திரி பழம் மாதிரி இருக்கு அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு இவளுக்கு ஒரு மாதிரி இருக்கு என்னடாது இப்பெல்லாம் பண்றானே அப்படின்னு சொல்லிட்டு பட் இருந்தாலும் அவன் சமாளிச்சுட்டா வந்துடுறான் வீட்டுல வந்து தடபுடல வேலை எல்லாம் நடக்குது புது மாப்பிள்ள பொண்ணு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவோட தங்கச்சி வந்து சரியான வந்து சோசியல் மீடியா பைத்தியம் வீட்டுல சின்ன சின்ன விஷயம் நடந்தாலும் அப்படியே வீடியோ எடுத்து போட்டுருவா அதோட ஹீரோவோட அம்மாவும் வந்து ஆரத்தி தட்டு எடுத்து ரொம்ப வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அதோட நம்மளோட ஹீரோ ஹீரோயினும் வந்து வந்துடுறாங்க வந்தோட ஆரத்தி எடுத்துட்டு வேகமா வராங்க படியில தடுக்கி விழுந்துடுறாங்க உடனே உங்களுக்கு ரொம்ப கோவம் வருது மாமியா இவ வந்த நேரம் தான் சரியான அபசகன பிடிச்சவளா இருக்கா இவ வந்ததுனால தான் இப்படிலாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மாதிரி பேசுறாங்க அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு இங்க உள்ளவங்களும் வந்து ஒண்ணுக்கு ரெண்டா பேசுறாங்க இந்த பொண்ணு சரியில்லை போல இந்த பொண்ணு ராசியே சரியில்லை இந்த வீட்டுக்கு வந்து இன்னும் என்னலாம் நடக்க போகுதுன்னு தெரியல அப்படி இப்படின்னு பேசுறாங்க உடனே வந்து நம்ம ஹீரோக்கு ரொம்ப கோவம் வந்துருது ஒழுங்கு மரியாதையா இங்கிருந்து போறீங்களா இல்லையா எல்லாம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அங்க கலர் பொடியெல்லாம் இருக்கு அதெல்லாம் எடுத்து அவங்க மூஞ்சிலேயே தூவி விட்டுட்டான் உடனே இவங்க எல்லாம் வந்து கத்துறாங்க ஒழுங்க மாதிரியா வெளில போங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துனவனு பயந்துட்டு எல்லாரும் ஓடிடுறாங்க புது பொண்ணு ஒரு வீட்டுக்கு வரா அப்படின்னா வந்து நிறைய சடங்குலாம் செய்வாங்கல்ல அந்த மாதிரி அரிசிய வந்து நல்லா படியில வச்சு உன் காலால இதை உதமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க அவளும் வந்து காலை வந்து அப்படியே வந்து எடுத்து தள்ள போறா காலில் கொலுசு இல்ல பார்த்த உடனே மாமியாருக்கு ஷாக்கு என்ன நீ உன் கால கொலுசு இல்ல இது எப்படி நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி வந்து கேக்குறாங்க அப்பதான் அவளுக்கு ஞாபகம் வருது ஒரு வேலை நம்ம அங்க மரத்துக்கிட்ட நின்னோம் அங்கதான் விழுந்திருக்குமோ அப்படின்னு யோசிச்சிட்டு இருக்கா உடனே மாமியார் ரொம்பவே திட்டுறாங்க ஒரு பொண்ணான பொண்ணுக்கு ஒரு கொலுசு காலிலிருந்து கீழே விழுந்தது கூடவா தெரியாது நீலாம் வந்து பொறுப்பா இருக்க போறியா அப்படியா இப்படி அப்படியான்னு சொல்லிட்டு பேசுறாங்க உடனே அவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குது அப்படி கண்ணுலேயும் தண்ணி வருது அழ ஆரம்பிக்கிறான் ஹீரோக்கு வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்கு உடனே வந்து என்ன பண்றா இப்போ என்னம்மா கால கொலுசு இல்லைன்னா என்ன நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவனோட கச்சி எடுத்து அவன் காலில் கட்டி விடுறான் இதெல்லாம் பார்த்த உடனே நம்ம ஹீரோயினுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கு ரொம்ப நல்லவனா இருக்கானே அப்படிங்கிற மாதிரி இப்பதான் வந்து காலில் கொலுசு இல்லைனா என்ன அதை கச்சி கட்டிட்டல அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை நீ சடங்கு செய்ய அப்படின்னு சொன்ன அவளும் வந்து பழைய ஞாபகம் வரும் அவளோட காதலன் கூட வந்து எப்படி இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அவங்க புது வீடு வந்து காதலன் வந்து கட்டிருப்பான் போல அப்ப வந்து அந்த சிமெண்ட்லயே நீ வந்து நடந்து வா சொல்லிட்டு அங்க பார்த்துட்டே வரா அதோட சாமிக்கு ரெண்டு பேர் ஜோடியா ஆரத்தி எல்லாம் எடுக்கிறாங்க அதோட நம்மளோட தாராவை வந்து கூட்டிட்டு வந்து ரூம்ல விடுறாங்க அண்ணன் ரொம்ப குறும்புக்காரரு அப்படி இப்படி இருந்தா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரிலாம் விட்டுட்டு போறா இவளுக்கு ரொம்பவே வெக்கமா இருந்தாலும் வெளியில காட்டிக்காம ஒண்ணுமே சொல்லாம அப்படியே ரூம் உள்ளாக்க வரா வீட்டுல பார்த்தா வெல்கம் அப்படின்னு சொல்லிட்டு இலைகளாலேயே வந்து அலங்கரிக்கப்பட்டிருக்கு ஓ இதெல்லாம் வந்து தன்னோட புருஷன் தான் பண்ணிருக்கான் போல அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு பார்த்துட்டு இருக்கா உடனே அந்த இடத்துக்கு நம்மளோட சைக்கோ ஹீரோ வந்துடுறான் யாரு இது இவ்வளவு கேவலமா இந்த இலையெல்லாம் வச்சு இப்படி பண்ணது உடனே இதெல்லாம் எடு அப்படின்னு சொல்லிட்டு கத்துறான் இருங்க இருங்க நான் எடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் பறக்க பறக்க கிளீன் பண்றா கிளீன் பண்ண பண்ண அந்த இலை எதுவுமே வந்து போகவே மாட்டேது அவளோட கைய வந்து அப்படியே கம்மு போட்ட மாதிரி ஒட்டிக்குது அவளோட கைய விட்டு போகவே மாட்டேது என்னடா இது மாயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்பீடா எடுத்துட்டே இருக்கா அப்போ வந்து சைக்கோ பைலுக்கு கால் வந்துடும் சொல்லிட்டு அவன் போயிடுப்பான் வந்து பாத்தோம்னா இவ இன்னும் இதையே பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு திட்டுவான் அதோட ரெண்டு பேரும் சேர்ந்து அதை அவன் வந்து வெள்ளை கொண்டு போய் அந்த குப்பையெல்லாம் கொட்டிடுவான் எல்லாமே அப்படியே ஒரு உருவமா சேர்ந்து அந்த வீட்டுலாக்க நடந்து வர மாதிரி கட்டுறாங்க ரொம்பவே அமானுஷ்யமா இருக்கு இதோட இந்த பாட்டை முடிச்சுக்கலாம் இதுக்கப்புறம் நடக்கப்போற சீன்ஸ் எல்லாம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அந்த சைக்கோ ஹீரோ நம்மளோட ஹீரோயின கையெல்லாம் கட்டி அப்படியே மேல கத்தியை தூக்கி எறிவா நிறைய கொடுமை எல்லாம் படுத்துவா அதெல்லாம் நீங்க பாக்கணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் பை ஃப்ரெண்ட்ஸ்